வத்தலக்குண்டு தனியார் மஹாலில் சமத்துவ நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அனைத்து மதத்தினரும் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வத்தலக்குண்டுவில் நடத்திய சமத்துவ நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் நோன்பின் போது மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்கும் வகையில் அனைத்து மதத்தினர் மற்றும் அனைத்து கட்சியினர் ஒன்றிணைந்து இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் உள்பட பல்வேறு கட்சியினர் மற்றும் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
நாட்காட்டி 49வது மாதத்திலே ஒரு மாதம் முழுவதுமாக நோன்பிருந்து கடவுளுக்கு அச்சத்தோடு நோன்பிருந்து இன்றைக்கு நோன்பை
நடத்துகிற ஒவ்வொருவரும், ஒவ்வொரு இயக்கங்களும், ஒவ்வொரு கட்சிகளும் யதார்த்தமாக எல்லோரும் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வருட வருடம் 3 நாட்கள் நோன்பு இருந்து இஃப்தார் நிகழ்ச்சியையும் இஸ்லாமிய.
இந்த சிறப்பு வாய்ந்த சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.